மக்களே வணக்கம், நான் மேட்டூர் மீனவன். இப்போ நம்ம இடத்துக்கு வந்திருக்கோம். பட்டுப்பூ வளர்ப்பு எப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடுத்துட்டியா? இங்க. பாருங்கள், அந்த இடம் தான் பார்க்க போகிறீங்க. இந்த பட்டுப்பூச்சி எப்படி வளர்த்துறாங்க, பட்டாடைகள்லாம் நம்ம உடுத்திருக்கோம் லேடிஸ் எல்லாமே. அந்த பட்டு நூல் எப்படி தயார் பண்ணுறாங்க, அது எது மூலிமா வருதுன்றதான் இந்த காணொளி. பாருங்கள், பார்க்க மிகவும் ஒரு அழகாக அற்புதமாக இருக்குது. பாருங்கதா பட்டுப்புழு பாருங்கதா, இந்த இலையில பாருங்கதா இவ்வளோ அழகாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது பாருங்கதா, சாப்பிட்டுட்டு இருக்குதா. இதுலேருந்து தான் நமக்கு இலையை எடுத்துகிட்டு வந்து பறிச்சிட்டு வந்து இந்த மாதிரி இது வந்து பட்டு இலை எடுத்துகிட்டு வந்து பறித்து இந்த மாதிரி போட்டு வச்சுருவாங்க. இதில் தான் நமக்கு வந்து நூல் கிடைக்கிது. நீங்கள் நிறைய பட்டாடைகள்லாம் உடுத்திருப்பீங்க, கலர் கலராக வண்ணமயமான பட்டாடைகள்லாம் பெண்கள் ஒரு பாரம்பரியமாக ஒரு பட்டாடை உடுத்துவீங்க. அந்த பட்டாடை நூல் எங்கேருந்து வருதுன்னு நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சிருப்பீங்க. எப்படி தயார் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். விவசாயிகள் ஒவ்வொரு இலையாக எடுத்துகிட்டு வந்து அந்த இலையை பொடி பொடியாக நறுக்கி அதிலேருந்து இந்த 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 பூச்சி வாங்கிட்டு வந்து பாருங்க, இதை சாப்பிட்டு பாருங்களா, இதுக்கு வாங்கிட்டு வந்து இதுக்கு போடுவாங்க. இது நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு இந்த புழு பெருசாக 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 மறுபடியும் இதுக்கு வந்து கூண்டு கட்டுவாங்க. அந்த கூண்டை காட்டுறேன் பாருங்கள், ஒரு நிமிஷம் வாங்க. ஸோ கூண்டு இன்னும் ரெடி ஆகலை, நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் ஒவ்வொரு ரேக்கா ரேக் ரேக்காக போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே பட்டுப்பூச்சி தான். இதுவும் ஒரு நல்ல முதலீடு தான் பாருங்கள். இவ்வளோ பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு அது நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்குது. ஒரு அருமையான இந்த காணொளி. கண்டிப்பாக விவசாயிகள், விவசாயம் என்றாலே உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விவசாயிகளுக்கு நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை போல் விவசாயிகள் நீங்கள் உங்கள் மாதிரி இருந்தால் தான் விவசாயம் நமது நாட்டின் முதுகெலும்பு விவசாயம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விவசாயத்துக்காக நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளவு பட்டுப்பூச்சி இருக்குது பாருங்கள், அழகாக பார்க்க.